அரிய இரண்டு அல்லன் ஆங்கு அறிவு தன்னால் அறியப்படான் ஆயின் உள்ளான் அறிவுக்கு காட்டாகி நின்றானை கண் அறியா மெய் என்ன காட்டாது அறிவு அறிந்து கண்டு. இந்த பாட்டில் என்ன சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் எப்படி நமக்கு அதாவது அறியக்கூடிய வண்ணத்தை எடுத்து காட்டுகிறார். இதில் சிவசமவாதி என்று சொல்லப்பெறுகிறவர்கள் கருத்தை மறுத்து நமக்கு சொல்ல போகிறார். பாட்டு பாருங்கள். அரிய இரண்டு அல்லன், ஆன்மா தன் அறிவால் அறிவதற்கு முதல்வன் அவ்வான்மாவில் வேறல்லன். அறிவுக்குள்ளேயே இருக்கிறான், அறிவில் உள்ளான், ஆன்மாவின் அறிவுக்கு அறிவாகி உள்ளே நிற்பான். எனவே ஆங்கு அவ்விடத்தில் அறிவு தன்னால் அறியப்படான். இப்போ நல்லா நினைவு வைத்துக் கொள்ளுங்க, கண்ணை கொண்டு எல்லாவற்றையும் காணலாம். கண்ணை கொண்டு கண்ணை காண முடியுமா? வாய்ப்பில்லை. அதே மாதிரி தான் அறிவை கொண்டு எல்லாவற்றையும் பார்க்கலாம், அறிவை கொண்டு அறிவை பார்க்க முடியாது. ஏன்? அவன் அறிவுக்கு அறிவாக நிற்கிறனால பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். அவன் வேற எங்காவது இருந்தாலும் நீங்கள் பார்த்துடலாம். ஏன்? அறிவுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறான். நீங்கள் அறிவு கொண்டு எல்லாத்தையும் பார்ப்பீங்க, அறிவு கொண்டு அறிவை பார்க்க மாட்டோம். இதுதான் நமக்கான பிரச்சனையே. இதுதான். அறிவு கொண்டு எல்லாவற்றையும் காணுகிற அறிவை பெற்றிருக்கிறோம். ஆனால் அறிவு கொண்டு அறிவை காணுகிற பக்குவம் நமக்கு இல்லை. அது எது போல? கண்ணை கொண்டு கண்ணை காண முடியாதது போல. இதெல்லாம் நீங்கள் மாற்று நெறியை சார்ந்து சொன்னீங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்? அவங்க படித்தது தான் சரி, எனக்கு எங்கள் வாத்தியார் சொன்னது தான் சரி, எங்கள் குருநாதர் சொன்னது தான் சரிம்பாங்க. இது மெய்கண்டாருடைய கூற்று, நம்ம சொந்த கருத்துலாம் இல்லை. ஏன்னா நீங்கள் இதில் யாராவது யோகம் பயிற்சிக்கு போயிருக்கலாம், பயிற்சி எடுத்திருக்கலாம், அவங்க சொன்ன வரையும் நீங்கள் செய்து பார்த்துருக்கலாம். அதெல்லாம் உங்கள் அனுபவம். அதில் இப்படி இருக்குது அப்படிங்கிற. ஏன்னா இருப்பதை நம்ம மெய்கண்டாருடைய வாக்கு அப்படின்னா மெய்யை கண்டவருடைய வாக்கு. நமக்கு இதில் சந்தேகம்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு எந்த இடத்துலையும் தடுமாற்றம் இல்லை. இதுதான் உண்மை அப்படின்னு நிற்கிற இடத்துல நாம் நிற்கிறோம். உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். அந்த வாத்தியார் சொன்னது சரியா, இவர் சொல்கிறது சரியா, நம்ம யோகா கிளாஸ் போனோமே அவங்க சொன்னது சரியா, இப்போ மெய்கண்டார் சொல்கிறது சரியா, உங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். அது உங்கள் பாடு, எங்கள் பாடு இல்லை. எனவே உள்ளதை சொல்ல வேண்டிய பொறுப்பு சொல்கிறோம் பாருங்கள். அரிய இரண்டு அல்லன் ஆன்மா தன் அறிவால் அறிவதற்கு முதல்வன் அவ் ஆன்மாவில் வேறல்லன். எங்கேயோ இருப்பவன் அல்ல, எங்கே இருக்கிறான்? அறிவின் உள்ளான், அறிவுக்குள்ள இருக்கிறான். ஆன்மாவின் அறிவுக்கு அறிவாகி உள்ளே நிற்பன். ஆதலால் அவ்விடத்தில், அந்த இடத்துல அறிவு தன்னால் அறிய மாட்டான், ஆன்மாவின் அறிவால் அறியப்படான்.
மெய் அறியா கண் என்ன? தனக்குள் விரவி நின்று அறிவிப்பதாகிய ஆன்மாவை கண் அறியாதது போல. இப்போ இந்த கண் இருக்குதுங்களேன், ஏய் அங்கே பாரு அப்படின்னு சொல்வது எது? ஆன்மா தான் சொல்லுது. இப்போ கண்ணை செலுத்துவது ஆன்மா. ஆனால் இந்த கண் எதை காணலை? ஆன்மாவை காணலை. தன்னை செலுத்துகிற ஆன்மாவை கண் எப்படி காணாது நிற்குதோ அதுபோல ஆன்மாவை செலுத்துகிற முதல்வனை ஆன்மா அறியாமல் நிற்கிது. இதான் உதாரணம் சொல்றார். எனவே அறியா கண் என்ன? தனக்குள் விரவி நின்று அறிவிப்பதாகிய ஆன்மாவை கண் அறியாதது போல அறிவுக்கு காட்டாகி நின்றானை, அறிவுக்கு காட்டாகி நின்றானை அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆன்ம அறிவுக்கு துணையாக நின்று அறிவுக்கும் முதல்வனை அறிவு கண்டறிந்து காட்டாது. இந்த அறிவு என்ன பண்ணாது? ஆன்மாவின் சுட்டறிவு முதல்வனை கண்டறிந்து புலப்படுமாறு காட்ட மாட்டாது. நினச்சி பாருங்களேன், இது எப்படிங்க காண்பது? நீங்கள் வேற பாரு பாருங்கிறீங்க, கண்ணை கொண்டு பார்த்தா தெரிய மாட்டாங்கிறீங்க, அறிவு கொண்டு பார்த்தா தெரிய மாட்டேங்கிற, அப்புறம் எப்படி தாங்க பார்க்கறது? அருளால் மட்டும்தான் பார்க்கும். சரி, அந்த அருள் எங்கே தான் கிடைக்குன்னு சொல்லும், கடையில் போய் வாங்கிட்டாவது வரலாம். கடையில் கிடைக்காதுங்க. தவம் செய்யணும், தவத்தின் பயனாக குரு கிடைக்கணும், குருநாதர் சொல்லுகிற மந்திரம் கிடைக்கணும். மந்திரம் கொண்டு அருள் நோக்கில் பார்த்தா தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இதுக்கு 4-5 வாய்ப்புலாம் இல்லை, ஒரே வாய்ப்பு தான் இருக்குது. ஆப்ஷன் ஒன்று தான் இருக்குது. ABCDலாம் இல்லை, ஏதாவது ஒன்று டிக் பண்ணிவிட்டு அதில் போகலாங்கிறது. ஒரே ஆப்ஷன் தான். தவம், தவத்தின் பயனாக குரு, குருவின் பயனாக உபதேசம், உபதேசத்தின் பயனாக ஞானம், ஞானத்தின் பயனாக சிவம். இதுக்கு தவிர்த்து வேறு பைபாஸ்லாம் இல்லை, ஒரே வழியில் போயாகணும். இது நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ போய் பார்க்க வேண்டியதான். சரி, இங்கே பாட்டுக்கு வந்துடுங்க. அடுத்த பாட்டு பாருங்கள். இப்போ இந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி அதுதான். இதில் ஒரு சிலருக்கு கொஞ்சம் பாட்டு என்னமோ சொன்ன வந்தாங்க, எனக்கு இன்னும் புரிய மாட்டேங்க அப்படின்னு இது நினச்சிக்கிறவங்களுக்கு 106வது பக்கத்தில் 3வது பத்தி. வேகமாக படிக்கிறவங்க விளக்கமெல்லாம் இல்லை, படிக்கும்போதே புரிஞ்சுக்க பாருங்கள். ஆன்மா கண்ணுக்கு வேறாக இல்லாமல் கண்ணுக்குள் கலந்து நிற்கிறது. ஆன்மா கண்ணுக்கு வேறாக இல்லாமல் கண்ணுக்குள்ளாக கலந்து நிற்கிறது. எனினும் கண்ணால் ஆன்மாவை காண முடியவில்லை. கண்ணால் காணாவிட்டாலும் ஆன்மா கண்ணுடன் கலந்து நின்று கண்ணுக்கு பொருளை காட்டுகிறது.
இது உவமை. இதிலிருந்து சொல்ல வர வேண்டிய செய்தி என்ன? அதுபோல உவமேயம். அதுபோல முதல்வனும் ஆன்மாவுக்கு வேறாக இல்லாமல் உள்ளே இருப்பதனால் ஆன்மாவால் அறிய முடியவில்லை. கண்ணுக்குள் இருக்கிற ஆன்மாவை கண் காணாதது போல அறிவுக்குள் இருக்கிற முதல்வனை அறிவு அறிவதில்லை. அதான் சொல்றார். எனவே ஆன்மாவால் அறிய முடியவில்லை. ஆன்மாவால் அறியாவிட்டாலும் காண முடியலையே இருந்தான் முதல்வன் ஆன்மாவில் கலந்து நின்று பொருள்களை உணர்த்துகின்றான் என்பது இவ்வெண்மாவின் கருத்தாகும். இதுதான் காட்டும் உபகாரம். பிரிப்பின்றி அந்தந்த உயிர் செய்த வினைக்கேற்ற விடயங்களை அறிவித்து அவற்றின் மேல் மனம் செல்லுமாறு செலுத்துவன் அப்படின்னு நேற்று படித்தோமே, அதுதான் உபகாரம். அப்போ அவன் எங்கே இருக்கிறான்? கண்ணை கொண்டு காண முடியாது. ஏன்? கண்ணுக்குள்ளே இருக்கிறான். அறிவு கொண்டு பார்த்தீங்கன்னா அறிவு, அதனால தான் அவனை நம்ம என்ன சொல்கிறோம்? ஊனுக்கு ஊனாய், உயிருக்கு உயிராய், உணர்வுக்கு உணர்வாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என் உட்கலந்து. ஊனாக இருக்கிறான், உடம்புக்குள்ளே உடம்பாக இருக்கிறான், உணர்வுக்கு உணர்வாக இருக்கிறான், உயிருக்கு உயிராக நிற்கிறான். நீங்கள் என்னங்க போய் எப்படிங்க காண்பது? அவனை காண முடியல. ஆனால் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, இருக்கிறான். இந்த உடம்புல உசுறு இருக்குதுன்னு தெரியல. கண்ணை யாராவது உசுரை காட்டுங்க, எங்கே இருக்குது உசுறு? என்னையா உசுரை காட்டுறேன், உசுரை எடுக்கிறேன்னு வேணால் சொல்லலாம், காட்டுனா எங்கே போய் காட்டுறது? காட்ட முடியாது. ஆனால் இருக்குதுன்னு என்ன இருக்குது? சிம்டம்ஸ் இருக்குது. இப்படி தொட்டு பார்த்தா துடிப்பு இருக்குது, அதுக்கப்புறம் வச்சு பார்த்தா சூடு இருக்குது. ஆமாங்க, உடம்பு சூடு இருக்குது, உசுறு இருக்குது. அப்போ உடம்புல சூடு இருந்துன்னா உசுறு தங்கி இருக்குன்னு அர்த்தம், துடிப்பு இருந்துச்சுன்னா உசுறு இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆன்மாவின் அறிவுக்குள்ளே சிவம் இருக்குதுன்னா உனக்கு உணர்வு இருக்குதுன்னு அர்த்தம். அவன் இல்லைன்னா உணர்வே இல்லாமல் போயிருப்பான். இருக்குதுல்ல நமக்கு. டீ சாப்பிட்டோம், உணர்வு நிற்கிது. பிஸ்கட் சாப்பிட்டோம், உணர்வு நிற்கிது. எல்லாம் என்ன சாப்பிட்டோம், என்ன பார்த்தோம், நிற்கிதா இல்லையா? ஏதோ ஒரு உணர்வு இருக்குது. அப்போ அந்த உணர்வு அவன் அருளால் தானே கிடைக்கிது. அப்போ அவன் இல்லைன்னா நம்மகிட்ட இல்லை. ஏன்? உடம்பை விட்டு உயிர் விலகிருச்சுன்னா சூடு இல்லை, துடிப்பு இல்லை. அது மாதிரி சிவம் உயிரை விட்டு விலகி நின்றுச்சுன்னா உணர்வு இல்லை. அவன் உணர்வுக்கு உணர்வாக இருப்பதனால தான் நம்ம உணர முடிகிறோம். அறிவுக்கு அறிவாக இருப்பதனால தான் அறிய முடிகிறோம். இதை விட எளிமையாக இந்த பாட்டு வேறு எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்து கொள்ளுங்க. அடுத்த பாட்டு பாருங்கள், வெண்பா 5. அது என்னும் ஒன்றன்று, அது என்னும் ஒன்று அன்று, அதுவன்றி வேறே, அது என்று அறி அறிவும் உண்டே, அது என்று அறிய இரண்டல்லன், அங்கு அறிவுள் நிற்றல் அறியும் அறிவே சிவமும் ஆம்.
இந்த பாட்டில் என்ன சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவசமவாதி அப்படின்னு சொல்ல மாதிரி சிவாத்துவித சைவம்னு ஒரு சைவம் இருக்கிறது. அந்த சைவம் சொல்லுகிற கருத்தை மறுத்து சொல்வது. நீங்கள் போன பாட்டு யாருக்கு மறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவசமவாதிக்கு மறுப்பு. அது எங்கே இருக்குது? அந்த பாட்டில் இந்த நம்ம படித்த மறுப்பு வெண்பா 5ன்னு அந்த தலைப்புக்கு மேலே கடைசி வரி பாருங்க, சிவசமவாதிக்கு கூறப்பட்டது. அப்போ இந்த கருத்து யாருக்கு மறுப்புன்னா சிவசமவாதிக்கு மறுப்பு. அதை சும்மா ஒரு பென்சில் ஒரு கோடு போட்டு வச்சுக்குங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் படித்து பண்ண. ஏன் இதை சொல்ல வந்தார்? அவருக்கு மறுப்பு சொல்லணும், நான் மறுக்கிறேன்னு சொல்லாமல் சொல்ல வந்தார். சிவஞான சித்தியார் பரபக்கம்னு இருக்குது. ஒவ்வொருத்தராக கூப்பிட்டிங்க வா, நீ என்ன சொல்ற சொல்லு, சொல்லி முடிச்சுட்டு போய் உட்கார். உட்கார்ந்தாச்சு. ஒன்று அவர் என்ன சொன்னார் கேட்டிங்களா? அவர் இது சொன்னார், நான் அதுக்கு மறுப்பு சொன்னேன் கேட்டுங்க. அந்த ஒன்றுக்கு மறுப்பு. ரெண்டாவது என்ன சொன்னார் தெரியுமா? ரெண்டாவது மறுப்பு. இப்படியே சொல்லி வந்தது சிவஞான சித்தியார் பரபக்கம். ஆனால் இது அப்படி இல்லை, மறுக்கலாம் இல்லை, சொல்லிக்கிட்டே போனார். யாரெல்லாம் மாறுபாடு கொண்ட கருத்து கொண்டு நீங்களே தெரிஞ்சுக்கன்னு விட்டுட்டு வந்துட்டார். நான் ஏன் உன்னை கூப்பிட்டு தம்பி நீ தப்பாக நினைக்கிற, அது தப்புப்பா, அது இல்லை, நீ தப்பாக நினைக்கிறப்பா அது இல்லை அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னால் நீங்கள் என்ன தப்பாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பாமா இல்லையா? அதனால் ஏன் அந்த வம்பு? இங்கே பாருங்கள், இறைவன் மனம் முதலான கருவிகளுக்கு அகப்படுபவன் அல்ல. ஏன் நிறைய பேர் அகப்படுவான்னு நினச்சி உட்கார்ந்துருந்தான், அவனுக்கு சொல்லிட்டார் பதில. கிடைக்கவே மாட்டான்னு சொன்னான். இல்லை இல்லை கிடைப்பார். ஏன் கிடைக்கவே கிடைக்க மாட்டான்னு சொன்னால் முயல் கொம்பாக போயிடும். கிடைப்பாயா? அப்போ கிடைக்கவே மாட்டான்னு சொன்னவனுக்கும் பதில் சொன்னார். சாதாரண உலகப் பொருள் போல் கிடைப்பான்னு சொன்னவனுக்கு பதில் சொல்லணும். ரெண்டு இதுதாங்க போகிற போக்கில் தன் கருத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே போனார். அங்கங்கே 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 மறுப்பு வந்துருச்சு. இதுதான் சில நேரங்களில் உங்கள் கருத்தை சொல்லுவீங்க, நீ என்ன சொன்னியான்னு கேட்பீங்க. ஏங்க நான் எனக்கு தோணுது சொன்னேன், அது இல்லை, நீ எப்படி அதை நான் இருக்கும்போது சொல்லலாம் நீ அப்படிங்கிற கேஸ் தான் இங்கே இருக்கிறனால பார்த்துக்கொள்ளுங்க. எனவே இப்போ இந்த அஞ்சாவது பாட்டு சிவாத்துவித சைவம்னு ஒரு பிரிவு, அவங்களுக்கான மறுப்பு பாருங்க. அது என்னும் ஒன்று அன்று சத்தாகிய சிவம் அனிர்வசனமாக, யாரால? மாயாவாதிகளால் அது என்று கூறப்பெறுகிற ஒரு சூனிய பொருள் அன்று. நல்லா இது ஒரு வார்த்தைங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் இறைவனை அவன் அவன் சொல்லுவோம். நீங்கள் திருமுறை எடுத்து படிங்க, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் அருளே கண்ணாக காணி நல்லார் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனா. சுவாமி அவன் தான் சொன்னோம். ஆனால் மாயாவாதியை சார்ந்திருக்கிற அந்த பிரிவினர் என்ன சொல்லுவாங்கன்னா பிரம்ம பொருளை அதுன்னு சொல்லுவாங்க. அது தன்னை என்ன சொல்லுவாங்க? இதும்பாங்க. இது நேற்று உங்களை பார்க்க வந்துச்சு. எது இது? நேற்று உங்களை பார்க்க வந்துச்சு, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க போல இருக்குது, சரின்னு இது போயிடுச்சு. நீங்கள் அவங்ககிட்ட யாரையாவது நல்லா அந்த தத்துவ ஞானத்தில் நல்லா ஆழங்கால் பட்டவங்ககிட்ட பேசி பார்த்தீங்கன்னா அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. நம்ம மாதிரி நான் வந்தேன், உன்னை பார்க்க வந்தேன், நீ இருந்து அப்படிலாம் பண்ணுங்க. இது வந்துச்சு, இது அப்புறம் போயிடுச்சு அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா தன்னை இது என்றும் பிரம்மத்தை அது என்று சொல்வதும் அந்த வழக்கம். அதாங்க சொல்றார், மாயாவாதிகள் அது என்று குறிக்கப்பெறுவது சொல்றார், சூனிய பொருள் அன்று, அது என்னும் ஒன்று அன்று, அது மட்டும் அதுவன்றி அறியப்படுவதாகிய அந்த பொருளே அல்லாமல் வேறே, அதனின் வேறாக அது என்று மனம் மொழிகளுக்கு எட்டாமல் நிற்பதொரு பொருள் என்று அறியும் அவ்வாறு அறிகின்ற ஆன்மாவும் அங்கு உண்டே, அங்கு உள்ள பொருளாகும். அது என்று அறிய உலகப் பொருள்களைப் போல அது என்று சுட்டி அறியுமாறு இரண்டு அல்லன், முதல்வன் ஆன்மாவின் வேறல்லன், அறிவுள் நிற்றல் அப்பணைந்த உப்பு போல ஆன்ம அறிவின் கண் விரவி நிற்றலால் அறியும் அறிவு அவ்வாறு அறிகின்ற ஆன்மா சிவமும் ஆம், சிவபரம்பொருளே ஆகும். இது பார்த்தீங்கன்னா இதுதான் சிவாத்துவத சைவம், சிவபெருமானே அப்படின்னு சொல்வது, சிவபரம்பொருளும் ஆகும் என்று சொல்வது. எனவே இப்போ இந்த பாட்டில் யார் யாரையெல்லாம் என்னென்ன வகையாலாம் மறுத்திருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இது எங்கே இருக்குது? கடைசி பத்திக்கு வாங்க. இந்த பாட்டின் விளக்கத்துக்கு அடுத்த பக்கத்தில் 108வது பக்கம் கடைசி பத்தி பாருங்கள். இப்போ நீங்கள் அதெல்லாம் இந்த பாட்டை படித்து பாருங்கள், பாட்டு ஏதாவது புரியுதான்னு பாருங்கள். புரியலைங்க ஐயா அப்படின்னா நன்றி வணக்கம் விட்டுட்டு அடுத்தது பார்ப்போம். எது அப்படின்னா இந்த வரியை மட்டும் பார்த்துங்க. எங்க இந்த பத்தியை மட்டுமாவது மனசுக்குள்ளே வைங்க. என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. இந்த வெண்பாக்கள் ஐந்தும் முறையே 1 வாக்கு மனாதீதம் என்றல் பொருந்தும், கோசரம் என்றல் பொருந்தாது என்னும் மாயாவாதிகளையும். அப்போ மாயாவாதியின் கோட்பாடு என்ன? இறைவனை அதீதம் என்றல் பொருந்தும், கோசரம் என்பது பொருந்தாது. இதுதான் விளங்கணும் உங்களுக்கு. நீங்கள் பாட்டு படித்து புரிஞ்சுதோ இல்லையோ, ஏன் அது அறிஞர் பொருள் சொல்லு, அது செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், மாயாவாதிகள் என்கிற பிரிவினர் இறைவன் அப்பாற்பட்டவன் என்றவற்றை ஏற்றுக்கொண்டார்கள், அகப்படுபவன் என்பதை ஏற்கவில்லை.
கோசரம்னா விளங்கி தோன்றுதல், அதீதம்னா அப்பாற்பட்டது. அதான் சொன்னார், வாக்கு மனாதீதம் என்றல் பொருந்தும், கோசரம் என்பது பொருந்தாது. இதான் முதல் வெண்பா, அவங்களுக்கான மறுப்பு சொல்லிட்டார். ரெண்டாவது வெண்பா, கோசரம் என்பது பொருந்தும், வாக்கு மனாதீதம் என்றல் பொருந்தாது என்னும் நையாயிகர். அவன் சொன்னா, நீங்கள் கோசரம் என்பது தான் பொருந்தும், அதீதம் என்பது பொருந்தாதுன்னா. இப்போ ரெண்டு பேர் ரெண்டு விதமாக வச்சுக்கிட்டாங்க. ஒருத்தர் அகப்படுவான்னார், ஒருத்தர் அகப்பட மாட்டான்னு வச்சுட்டார். அகப்படுவான் என்று சொல்பவர் நையாயிகர், அகப்படாதவன் என்று சொன்னவர் மாயாவாதிகள். சரி, இந்த ரெண்டு பேரும் அல்லாது மூணாவது ஒருத்தர் யார்? பாவனைக்கு கோசரம் என்னும் சொல்லக்கூடிய பதஞ்சலர் இல்லைங்களா சொல்லார். மூணாவது பாருங்க, பாவனைக்கு கோசரமாம் என்னும் பாதஞ்சலரையும். நீங்கள் ரெண்டு பேரும் ஏங்க சண்டை போட்டுக்கிறீங்க, கிடைப்பான் கிடைக்க மாட்டேன். ஓ, ரெண்டு பேர்த்தும் கிடைக்க மாட்டான் போங்கயான்னார். ஏங்க அப்படின்னாரு. நீங்கள் யோகத்தால் தான் அவனை பார்க்க முடியும், எனவே யோகத்தால் தான் பெற முடியும் சொன்னது தான் அந்த பதஞ்சலி யோக சூத்திரம். எனவே மூணாவது வெண்பா அவங்களுக்கு யோகத்தாலும் கிடைக்க மாட்டான்னு சொன்னார். மூணாவது மறுப்பு. நாலாவது பாருங்க, ஆன்ம ஞானத்திற்கே கோசரம் என்னும் சிவசமவாதி. இறைவன் ஆன்ம அறிவால் அகப்படுவான்னு சொன்னார். ஆன்ம அறிவால் அகப்படுவானா பசு ஞானத்துக்கு அகப்படுவான் ஆயிடும். இறைவன் ஆன்ம அறிவால் அறியப்படுபவன் அல்ல. எனவே அந்த கருத்தை மறுத்தார். அப்போ சிவசமவாதியின் கோட்பாடு இறைவன் ஆன்ம அறிவால் அகப்படுவான் என்பது அது தப்புன்னு சொல்லி மறுத்துட்டார். அடுத்து அஞ்சாவது பாருங்க, முத்தியில் சிவமே அன்றி உயிரென வேறுண்மைக்கு உயிர்களுக்கு கோசரமா ஆமாறு யாண்டை என்னும் சிவாத்துவித சைவர் முதலியோரை மறுத்து வாக்கு மனாதீத கோசரமா நிற்கும் இயல்பு வலியுறுத்தி ஒரு பொருள் மேல் வந்தவாறு காண்க என்பது சிவஞான முனிவரின் உரை. அப்போ இந்த ஆறாவது வெண்பாவில் ஒரு கருத்து என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெருமான் யார், அசத்தா சத்தா அப்படின்னா, சத்து அப்படின்னா என்ன, அசத்துனா என்ன? உணர் உரு அசத்து, உணராது எனின் இன்மை அப்படின்னு. அப்போ உணர் உரு ச அப்படிங்கிற ஒன்று உணர, இந்த ரெண்டும் கிடையாது. ஏன்? சிவசத்து ஆம். அப்போ அவன் ஒருவாற்றால் உணரப்படாதவன், ஒருவாற்றால் உணரப்படுபவன். எதனால்? பசு ஞானத்தாலும் பாச ஞானத்தாலும் உணரப்படாதவன், பதிஞானத்தினால் உணரப்படுபவன் என்பது முதல் கூறு. ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், சிவசத்தாம் என இரண்டு வகையும் இசைக்கும் மண் உலகே அப்படின்னு சொல்லும் பொழுது கோசரம் அல்லது அதீதம், இந்த ரெண்டை வச்சுக்கிட்டு 5 பேர் 5 விதமாக சொன்னாங்க. 5 பேருக்கு மறுப்பு சொல்லி சரியான கருத்தை மெய்கண்டார் கொடுத்துருக்கிறார். எனவே இறைவன் அருளால் அகப்படுபவன் என்பதை நிரூபித்திருக்கிறார் மெய்கண்ட தேவ நாயனார். இதனுடைய விளக்கங்களை உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் வாங்கியிருப்பீங்கன்னு தெரியாது. ஏன்னா முன்ன நேற்றுலாம் படித்து ரொம்ப எளிமையான பகுதி, அது கொஞ்சம் ஈஸியாக வாங்கியிருப்பீங்க. அதுவே கஷ்டமாக தாயா இருந்துச்சுன்னா இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். வேறு வழி இல்லைங்க. வீட்டுக்கு போய் இந்த பாட்டெல்லாம் மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் படித்து பாருங்கள். நான் படித்தது பதவுரை மட்டும் படிச்சிருக்கேன். கீழே இருக்க பகுதி இருக்கு பாருங்கள், அந்த பகுதியெல்லாம் படித்து படித்து பாருங்கள். ஒரு தடவைக்கு 2 தடவை படிங்க. படிச்சிங்கன்னா எளிமையாக விளங்கி கொள்ள முடியும். இதோட ஆராய்ச்சி பகுதி திருச்சிற்றம்பலம் முடிவுக்கு வந்தாச்சு. இனி எங்கே வந்தாச்சு? அனுபவ பகுதிக்கு போகணும். இனி பாருங்கள், சாதனை இயல்.